Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு சத்தான சுவையான அதே சமயத்தில் குட்டீஸ்க்கு பிடித்தமான நூடுல்ஸுங்க. அதுவும் வந்து கோதுமை நூடுல்ஸ் தான் நான் செய்ய போகிறேன். இந்த கோதுமை நூடுல்ஸில் கொஞ்சம் எக்கு போட போகிறேன். கூடவே வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம கோதுமை நூடுல்ஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து மசாலா அதிலேயே கொடுத்துருக்காங்க, காரம் அதனால் எதுவுமே சேர்க்கலை. கூடவே நம்ம சாஸ் எடுத்து வச்சுருக்கோம். எக்கு, கொஞ்சம் வெங்காயத்தாள், தக்காளி, பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஒரு 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. கேரட் பீன்ஸு, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே இப்போ ரெடியாக வச்சுருக்கோம். நூடுல்ஸ் வேக வைக்கிறதுக்காக இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா தான் நம்ம நூடுல்ஸ் போட்டுக்க போகிறோம். நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் கையில் நொறுக்கிட்டு போட்டுக்கலாம். ரொம்ப தூளாக உடச்சிடாமல் ஓரளவுக்கு நொறுக்கிட்டு இந்த வெந்நீரில் இப்போ சேர்த்துடலாங்க. நல்லா கொஞ்சம் கொதித்து வந்து நல்லா வேகணும். நூடுல்ஸ் எல்லாத்தையுமா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கரண்டியால் வந்து உள்ளே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் நல்லா வேகும். நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை நம்ம எடுத்துகிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம நூடுல்ஸ் செய்ய போகிறோங்க. இப்போ பாருங்கள், வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு வடித்தட்டில் போட்டு நல்லா வடித்து எடுத்துகிட்டு நல்லா பச்சை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம ரன்னிங் வாட்டர்லேயுமே வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா உதிர் உதிராக நமக்கு கிடச்சிருங்க. இப்போ நம்ம நூடுல்ஸ் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எக்கை தான் ஃப்ரை பண்ண போகிறோம். எக்கை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு நூடுல்ஸ் செய்ய ஆரம்பிக்க போகிறோங்க. பாருங்கள், எக்குக்கு வந்து கொஞ்சம் பெப்பரு உப்பு மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ அதே பாத்திரத்துலையே நம்ம மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இப்போ எடுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்தாச்சுங்க. நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. இது நல்லா பாதி வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி ஒன்றே ஒன்று பெரிய தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ வந்து டொமேட்டோ கெச்சப் சேர்த்துருக்கேன் நான். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்தாச்சுங்க. அதை சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். உங்கள்கிட்ட டொமேட்டோ கெச்சப் இல்லை அப்படின்னா தக்காளியை 2 அரைச்சி போட்டு அதில் கொஞ்சம் சுகர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ கேரட் பீன்ஸும் சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இந்த கேரட் பீன்ஸ் நல்லா வேகணும். கொஞ்சம் மூடி போட்டுடலாம். இப்போ கொஞ்ச நேரம் மூடி போட்டு இடையிலையும் பார்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டோங்க. இப்போ பாருங்கள், கேரட் பீன்ஸ் வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நூடுல்ஸு இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு அவங்க கொடுத்துருக்க அந்த மசால்லையே உப்பு இருக்குங்க. அதனால் உப்பு தனியாக எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ அந்த மசால் பாக்கெட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ அதையும் பிரித்து இதில் சேர்த்தாச்சுங்க. இந்த மசால் பாக்கெட் போடுறது தான் இதுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு.
இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா எல்லாம் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறமா ஃபைனலாக நம்ம எக்கு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்தாச்சு. நான் வந்து இன்றைக்கி 2 எக்கு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிக்கலாங்க. இதுலேயே நம்ம வந்து கொஞ்சம் வெங்காயத்தாளுமே இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சுன்னா நம்மளோட நூடுல்ஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெஸ்டாரண்ட் டைப்பில் நம்ம வீட்லேயே பாருங்கள் எக் வெஜிடபிள்ஸ் எல்லாமே போட்டு செஞ்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு செஞ்சு பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.